வணக்கம். இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள், தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நாகப்பட்டினத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் மீனவர்களை வந்து மத்திய அரசு பாதுகாக்க மறந்துட்டு அவங்கள வஞ்சிக்குது. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறநூறு பேர் கடந்த பாரதிய ஜனதா ஆட்சியில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இருபத்தி நாலுக்குள்ளே மூவாயிரத்து அறநூறு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நிறைய போட்டுகளை வந்து இலங்கை இராணுவ அரசு பிடிச்சிட்டு போயிட்டு இப்படிலாம் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் உண்மைதான், எல்லாம் பிடிச்சிருக்காங்க, போட்டுகளை பிடிச்சிருக்காங்க, இதெல்லாம் இருக்குது. அவர் இன்னும் சில விஷயங்களை வந்து சொல்ல மறந்துட்டார். அதாவது இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சியில், அதாவது ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலுக்குள்ளே கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் அதிகமான போட்டுகளை, பத்தாயிரத்துக்கும் அதிகமான நபர்களை இலங்கை இராணுவம் கைது செஞ்சிருக்கு. அதில் நிறைய பேர் காயம் பட்டிருக்காங்க, நிறைய பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கு, பல பேர் அதில் காணும். அது மட்டும் இல்லை, முந்தைய காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்குள்ள திமுக கூட்டணி ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் ஆட்சியில் தமிழக மீனவர்கள் நூற்றி இருபத்தி மூணு பேர் சுடப்பட்டிருக்காங்க. இலங்கை மீனவர்களால் இலங்கை அரசால் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. அதை அவர் சொல்லலை. சரி, அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரலும் எத்தனை பேர் செத்தாங்க, எத்தனை பேர் கைது செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறத சொல்லலை. ஏன்னா யாரையும் சுடலை. ஒரே ஒரு வாட்டி வாஜ்பாய் ஆட்சியில் இருக்கையில வந்தோடனே சுட்டாங்க. இலங்கை அரசு அதே வேலையை பார்த்துச்சு. வாஜ்பாய் கூப்பிட்டு கண்டிச்சிட்டாரு, இந்தியா நண்பராக இருக்கணுமா எதிரியாக இருக்கணுமா, இந்தியா இந்தியாவோட இராணுவத்தோட துப்பாக்கிலையும் தோட்டாக்கள் இருக்குது அப்படின்னு கூப்பிட்டு கண்டிச்சிச்சு. அதோட பலனாக பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலங்கை இராணுவம் துப்பாக்கி சுடுறதை நிறுத்திட்டு கைது செய்யப்படுறது, அடிக்கிறது, இந்த விஷயங்களை பண்ணாங்க பண்ணாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து பாஜக ஆட்சி இல்லாத, அதாவது வாஜ்பாய் ஆட்சி இல்லாத, மோடி ஆட்சி இல்லாத கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்தில் முப்பது வருஷத்துலேயே முப்பது எண்பதுலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா katchatheevu தார தாரை வார்த்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தி நாலுலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறுக்கு அதிகமான தமிழக மீனவர்கள் வந்து இலங்கை இராணுவம் சுட்டு கொன்றது. இதை அவர் சொல்ல மறந்துட்டார். தமிழக மீனவர்கள் மீது எந்த துப்பாக்கி தாக்குதலும் இல்லை. நடந்திருக்கு, ஒன்று ரெண்டு நடந்துச்சு. அதில் ஒருத்தருக்கு கண் பறி போணுச்சு, ஒருத்தர் போட்டை விட்டு ஒருத்தர் போட்டு மேலே வந்து இலங்கை இராணுவம் வந்து போட்டோட போட்டு மோத விட்டாங்க. இதேமாதிரி விஷயங்கள் சின்ன சின்னது நடந்துச்சு. ஆனால் துப்பாக்கி சூட்டிலேருந்து இறந்தவங்களோட எண்ணிக்கைங்கிறது கிடையாது. ஆனால் இதை தமிழக முதல்வர் சொல்லலை.